புச்சாவும் நண்பர்களும். ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள ஒரு சின்ன குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல நிறைய மீன்களும் சின்ன சின்ன பூச்சிகளும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. கூடவே அந்த குளத்துல ஒரு பச்சை கலர் தவளை இருந்தா, அவன் பேரு புச்சா. அந்த குளத்துல வாழ்ற மீன்களும் பூச்சிகளும் புச்சாவை பார்த்து ரொம்ப பயந்தாங்க. புச்சாவுக்கு நண்பர்கள்னு அங்க யாருமே இல்ல. புச்சா ஒரு நாள் அங்க இருக்கிற மீன்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தான்.
ஐயோ புச்சா, எங்களை விட்டுரு புச்சா, எங்களுக்கு பயமா இருக்கு புச்சா. ஐயோ ப்ளீஸ், கையிலெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கானே, எங்களை எப்போ கீழே போடுவான்னு தெரியல. ஐயோ வலிக்குது, நசுக்காத நசுக்காத புச்சா, ப்ளீஸ் விட்டுரு புச்சா.
இப்படி அங்க இருக்கிற மீன்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க புச்சாவால. இந்த புச்சாவோட சேட்டையெல்லாம் உடனடியா நிறுத்தணும்னு எல்லாரும் யோசனை பண்ணி புச்சாவோட அம்மா கிட்ட போய் எல்லா மீன்களும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
இங்க பாருங்க புச்சாமா, உங்க பையன் எங்களை ரொம்ப பயமுறுத்துறான். அவன் என்ன பண்றான் தெரியுமா? நாங்க அந்த பக்கமா போகும்போது தண்ணி பிடிச்சி துப்புறான். அப்புறம் அவன் எங்களை அவனோட நாக்கை நீட்டி எங்களெல்லாம் பிடிச்சி சாப்பிட போற மாதிரி பயமுறுத்துறான். அவனை கண்டிச்சு வைக்கிறீங்களா இல்லையா?
இதை கேட்டதும் ரொம்ப சோகமான அம்மா தவளை புச்சா கிட்ட போய் இப்படி சொல்லுச்சு.
புச்சா, இங்க பாரு, குளத்துல உனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அது ஏன்னு எப்பவாவது யோசிச்சியா? ஏன்னா நீ யார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக மாட்டேங்கிற, எல்லாரோடையும் அன்பா பழக மாட்டேங்கிற. உனக்கு எல்லாருமே நண்பர்கள் தான். அவங்கள நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, அவங்கள கஷ்டப்படுத்தாத. என்னைக்காவது அவங்களோட உதவி உனக்கு தேவைப்படும். புரிஞ்சுச்சா புச்சா?
இப்படி புச்சாவோட அம்மா புச்சாக்கு அட்வைஸ் பண்ணாங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட அவன் காதுல போட்டுக்காம பழையபடி எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தான். அப்போதான் அந்த குளத்துக்கு ஒரு பெரிய பாம்பு ஒண்ணு வந்துச்சு.
அடடா, எவ்வளவு அழகான கொழு கொழு தவளை! எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உன்னை இப்ப சாப்பிட போறேன். ஹ, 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 ஹ.
பாம்பு பார்த்த புச்சா பயந்து நடுங்கி போயிட்டான். புச்சா பாம்பு கிட்ட மாட்டிக்கிட்டதை எல்லா மீன்களும் பார்த்தாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவன் பாம்பு கிட்டே கடிபட்டு சாகட்டும். நம்ம ஒன்றும் அவனுக்கு ஹெல்ப் பண்ண தேவையில்லை. நமக்கு யாரு கெடுதல் பண்ணாலும் நம்ம அவங்களுக்கு நல்லதுதான் பண்ணணும் இல்லையா? நம்ம புச்சாவை நம்ம தான் காப்பாத்தணும். வாங்க, நம்ம அவனை எப்படியாவது போய் காப்பாத்தலாம்.
இப்படின்னு பேசிக்கிட்ட மீன்கள் எல்லாரும் சேர்ந்து புச்சாவை காப்பாத்தலான்னு முடிவு பண்ணாங்க. மீன்கள் எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து பாம்பு மேல நிறைய தண்ணீரை பீச்சி அடிச்சாங்க. அதனால கண்ணு தெரியாம பாம்பு நில குலைஞ்சு போய்,
ஐயோ, நம்ம இதுல இருந்து தப்பிச்சு போனா போதும். நம்மள காப்பாத்த யாருமே இங்க இல்ல. இவங்க எல்லாம் சின்ன சின்ன மீன்கள் நினைச்சா இவங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க. நம்ம இங்க இருந்து முதல்ல தப்பிச்சு போனா போதும்பா. எனக்கு தவளையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
இப்படி சொல்லிக்கிட்டு பாம்பு ஓடி போயிடுச்சு.
பாம்பு கிட்ட இருந்து தன்னோட உயிரை காப்பாத்தினதுனால புச்சா எல்லா மீன்களுக்கும் ரொம்ப நன்றி சொன்னான். இதுக்கு முன்னாடி தான் பண்ண எல்லா தப்புக்காகவும் மன்னிப்பும் கேட்டுக்கிட்டான். அப்புறம் என்ன, குளத்துல வாழ்ந்த எல்லா மீன்களும் பூச்சிகளும் புச்சாவை தன்னோட பிக் ஃப்ரெண்ட்ஸா ஏத்துக்கிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஹாய் குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பை பை குட்டீஸ்.